நமது கலாச்சாரம், நமது பண்பாடு எப்போதும் நம்முடன் நீடித்து இருக்கும். Subscribe Tilak.
அகிலம் வணங்கும் மகாலட்சுமி அனைத்துமே நீ தருவது மகாலட்சுமி ஜெகன்மாதா. பொன்னால் உனை தினம் பூஜிப்போம்.
ஜெய ஜெய மகாலட்சுமி மாதா, ஜெகஜனனி நீயே மாதா. ஜெய ஜெய மகாலட்சுமி மாதா, ஜெகஜனனி நீயே மாதா. அன்னையங்கள் செல்வநாயகியே தேவி, உன்னருள் வேண்டினோம் தருவாய் நீ.
வளம் தரும் பொருள் தருவாய் நீயே, வசதிகள் அதில் வருமே தாயே. வளம் தரும் பொருள் தருவாய் நீயே, வசதிகள் அதில் வருமே தாயே. நமஹ நமஹ பவதாரிணியே தேவி நாராயணன் பிரிய நாயகி. ஜெய ஜெய மகாலட்சுமி மாதா, ஜெகஜனனி நீயே மாதா, சிறப்புடன் செல்வம் எல்லாம் தருவாய் நீ. மகாலட்சுமி உன் கண் திறக்கும் போது
பொன்னும் மணியும் அங்கு பொழிகிறது.
வளமை கொழிக்க வாழ்வும் சிறக்க
உன் மனம் திறக்க திருவருள் வேண்டும்.
நீ திரிபுர சுந்தரி ராஜேஸ்வரி,
நீ யோகேஸ்வரி, நீ ஜெகதீஸ்வரி.
அம்மா நவதுர்கா, அம்மா தச வித்யா,
அம்மா நவதுர்கா, அம்மா தச வித்யா,
அம்மா உந்தன் மாயை அறிந்தவர் இல்லை. மகாலட்சுமி மகிழ்ச்சி தருவாய் நீ. தனம் இல்லை என்றால் தொழில் வளம் ஏது? எல்லாம் தரும் உள்ளம் அன்னை அருள் வெள்ளம். உன்னால் வரம் பொழியே அதே இன்பத் துளியே. மகாலட்சுமி அம்மா உந்தாசர்கள் அம்மா. மகாலட்சுமி மகிழ்ச்சி தருவாய் நீ. உலகம் வணங்கும் தாயே உன்னை. பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரர் பாடி தொழும் உன்னை.
நாங்கள் தொழுவோமே அன்னை.
ஈச மகேச சுரேஷ
ஈச மகேச சுரேச
உன்னாமம் சொல்வார்.
ஜெயலக்ஷ்மி தாயே.
மகாலட்சுமி மாதா
ஜெய மகாலட்சுமி மாதா.
சதா உன் பாதம் நம்பும்,
சதா உன் பாதம் நம்பும்
அன்பரை காத்திடுவாய்.
ஜெயலக்ஷ்மி மாதா,
ஜெயலக்ஷ்மி
மாதா, ஜெய மகாலட்சுமி மாதா, ஜெயலக்ஷ்மி மாதா, ஜெய மகாலட்சுமி மாதா.
ஜெய் மகாலட்சுமி. நாம் இதுவரை பார்த்தது ஆதிசக்தி மகாமாயாவின் லக்ஷ்மி அவதாரக் கதையாகும். இந்த அவதாரமானது லக்ஷ்மியின் மனோபாவம் சமுத்திரம் கடைவதன் வாய்ப்பாக கடலின் கர்ப்பத்தில் பிறந்தது. அதனால்தான் சமுத்திர தேவன் அவளை தன் மகளாக பாவித்தார். அவர் பகவான் விஷ்ணுவோடு பகவதி லக்ஷ்மியின் திருமண வைபவத்தை உரிமையோடு தானே தன் கையால் நடத்தி வைத்தார்.
इयं मम सुता सहधर्मचरी तव प्रतीच्छ चैनां भद्रं ते पाणिं ग्रहणीष्व पाणिना। पतिव्रता महाभागा छायेवानुगता सदा।
இப்படியாக சேஷசாயி பகவானின் கடமை செயல்படுகின்றது. எவ்வப்போது அகிலத்தில் தர்மம் சோதனைக்குள்ளாகிறதோ, நல்லோர்களின் மீது கொடியவர்களின் தாக்குதல்கள் தொடர்ந்து நிகழ்கின்றதோ, அதை தடுத்து நிறுத்தி தக்கபடி கொடியவரை அழித்து நல்லோர்களின் துயரங்களை நீக்க பகவான் விஷ்ணுவுக்கு இன்னொரு அவதாரத்தை எடுக்கும்படி ஆகிறது. இறைவன் பகவானின் அவதாரங்கள் எண்ணில் அடங்காது. புராணமெல்லாம் அவருடைய முக்கிய அவதாரங்களைப் பற்றி வர்ணிக்கின்றது. சில புராணங்கள் அவருடைய தசாவதாரங்களைப் பற்றி வர்ணிக்கின்றன. அதாவது மச்ச, கூர்ம, வராக, ராமகிருஷ்ண, கல்கியாக. அதிலும் பாகவத மகாபுராணம் 24 முக்கிய அவதாரங்களைப் பற்றி வர்ணிக்கின்றது. பகவான் விஷ்ணுவைப் போலவே பகவதி மகாலட்சுமி அன்புள்ள பக்தர்களுக்கு அருளி நாளும் தொழில் செய்வோரை காப்பாற்றி ஸ்ரத்தை பக்தியை தொடர்ந்து நிலைப்படுத்த காலங்களுக்கு ஏற்ப இடங்களை பொறுத்து ஏற்கத்தக்க ரூபத்தில் வெளிப்படுகிறாள். சொல்லப்போனால் பகவதி மாதாவுக்குமே எண்ணற்ற அவதாரங்கள். புராண புத்தகமோ தேவியின் முக்கியமான அவதாரங்களையே வர்ணிக்கின்றது. உதாரணத்துக்கு வாமன புராணத்தில் தேவி மாதாவின் நாமங்களை வர்ணிக்கும் போது அவளை காத்யாயினி, சரஸ்வதி, அம்பிகா, பவானி, பரமேஸ்வரி, கௌஷிகி, விந்தியவாசினி என்ற பெயரிலேயே அழைக்கிறார்கள். அவளே காளி பார்வதியும் ஆவாள். அதோடு மார்க்கண்டேய புராணமும் வராக புராணமும் அவளை வைஷ்ணவி தேவியாக சித்தரிக்கின்றன. தென்னகத்தில் திருப்பதியில் திருமலையான் மனைவி பத்மாவதி தேவியும் அவள்தான். திரிபுரசுந்தரி, கபாலீஸ்வரி, கீர்வாணி மாதாவும் அவள்தான். மாதா வஜ்ரேஸ்வரி, மாதா ஜுவாலாமுகி, மாதா சித்தபூர்ணி, மாதா மானசா தேவியும் கூட அதே ஆதிசக்தி மகாலட்சுமியின் ரூபம். ரசிகர் பார்வைக்கு இந்த தொடரின் மூலமாக இன்னும் பல ரூபங்களில் சில முக்கியமான ரூபங்களை காட்சியாக தர இருக்கிறோம். ஸ்ரீ லக்ஷ்மி மோகினி அவதாரங்களை காட்டிய பிறகு மிக முக்கியமாக கருதும் ஸ்ரீ வைஷ்ணவி தேவியின் கதையை ஆரம்பிக்கப் போகின்றோம்.
இன்று இந்த பாரதத்தில் அம்மன் பெருமை பேசும்போது ஊர் மக்கள் நெஞ்சிலே உயர்ந்த பீடத்தின் மீது மாதா வைஷ்ணவி தேவியை வைத்து பூஜிக்கின்றார்கள். வைஷ்ணவி தேவியின் ஆலயம் திருக்கூடமலையிலே ஒரு புனிதமான குகைக்குள் இருக்கின்றது. அந்த குகையிலே மாதாவை பூஜிப்பதற்காக வருடந்தோறும் கோடிக்கணக்கான யாத்ரீகர்கள் எங்கிருந்தெல்லாமோ அங்கு வருகின்றார்கள். சொல்லத் தொடங்கினால் தென்னகத்தில் திருப்பதியில் பாலாஜி, வடபுலத்தில் தேவி வைஷ்ணவியின் ஆலயத்தில் எத்தனை ஈடுபாட்டுடன் பக்தர்கள் வருகின்றார்கள். இதைப் போல வேறு எங்கும் காண முடியுமா? வைஷ்ணவி தேவியின் யாத்திரை உண்மையில் ஜம்மு நகரிலிருந்தே தொடங்குகின்றது. சாலையில் முக்கிய பகுதி கட்டடா. இந்த சின்னஞ்சிறு நகரமானது திருகூடமலையின் அடிவாரத்தில் இருக்கிறது. இங்கிருந்து திருகூடமலையேற்றம் தொடங்குகின்றது. கடல் மட்டத்திலிருந்து 5200 அடி உயரத்திலே புனிதமான மாதாவின் ஆலயம் இருக்கிறது. இங்கே மாதா வைஷ்ணவி தேவி யுக யுகங்களாக கண்ணுக்கு தெரியாத ரூபத்தில் தவத்தில் அமர்ந்து கலியுகத்தின் இறுதியிலே வரவிருக்கின்ற ஸ்ரீ கல்கி அவதாரத்தை எதிர்பார்த்திருக்கின்றாள். வைஷ்ணவி தேவியின் கதையின் ஆரம்பம் திரேதா யுகத்தில் இருந்து. அந்த சமயம் வைஷ்ணவி மாதா மன்னர் ரத்னாகரின் அரண்மனையில் திரிகுடா என்ற பெயரிலே பிறந்தாள்.
அன்பு மகளே, எங்கிருந்து வருகிறாய்?
அப்பா, இன்று சரத் பூர்ணிமை. மலர் பறிக்கச் சென்றேன். காத்தியாயினி மாதாவின் பூஜைக்காகத்தான்.
சந்தோஷம் மகளே திரிகுட்டா, பக்திக்கு சக்தி உண்டு.
அப்பாவே வாழ்த்து விட்டீர்கள். அம்மனும் எனக்கு நல்வாழ்த்துக்களை தருவாள். நம்பிக்கையே நன்மைகளை எப்போதும் தருகின்றது.
பெற்ற தந்தையின் ஆசையுடன் அந்த பிறவியில் தேவி அவள் பகவான் விஷ்ணுவின் மானிட அவதாரமான பகவான் ஸ்ரீ ராமனை மாலையிட்டு மணந்து கொள்ள மிக கடுமையாக தவம் இருந்தாள்.
பிரபு, தாம் வணக்கம் பிரபு.
தேவியின் மகத்தான தவப்பயனின் விளைவு அன்புடன் ராமனே தரிசனம் தந்தார். உடனே ராஜகுமாரி திரிகுடா அவரை மணந்து கொள்ளும் ஆசையை வெளிப்படுத்தினாள். அப்போது ஸ்ரீராமன் அவளுக்கு சொன்னார்,
ஹே தேவி, இப்பிறவியில் இந்த ராமன் மனைவி ஒருத்தி என்ற விரதத்தில் இருக்கிறேன். ஆகையால் உன் மன விருப்பங்களை என்னால் நிறைவேற்ற இயலாது. ஆனாலும் நீ புரியும் இந்த மகத்தான தவம் ஒரு நாளும் வீண் போகாது. அதோடு கலியுகம் வரும்போது நான் கல்கி அவதாரம் எடுக்கப் போகிறேன். அந்த சமயம் நீ என் மனைவி ஆவாய். அதுவரையில் நீ பக்தர்களுக்கு நல்லது செய்து கொண்டிரு.
பிரபு, என் அன்பு உண்மையாக இருந்தால் அப்படி ஒரு பாக்கியம் பெறுவேன். இருந்தாலும் மிக நீண்ட நாள் காத்திருக்கும் நிலையை ஏற்றுக்கொள்கிறேன். எனக்கு ஆணையிடுங்கள் பிரபு, கல்கி அவதாரத்தில் வரும்போது வரவேற்பதற்கு. பிரபு, பிரபு, நான் எங்கு வாழ்வது?
தேவி திரிகுட்டா, மிக கடுமையான உன் மன உறுதியைக் கண்டு மகிழ்ந்தேன். பயங்கர தண்டகாரண்யம் போய் பல அரக்கர்களை நான் கொன்று வனத்தில் வாழும் தபோதனர்களுக்கு மன அமைதியை கொடுத்தேன். மாயாவிகள் சாகாமல் இன்னும் சில அரக்கர்கள் பிழைத்திருக்கின்றனர். அதனால் உன் முதற் பணியாக நீ தண்டகாரண்யம் சென்று அங்குள்ள அரக்கர்களை நீ கொன்று அமைதியாக வாழ வேண்டிய நல்லோர்களுக்கு அபயம் கொடு.
அதற்கு பிறகு வடபுறத்து இமாலய மலையின் தூய சூழ்நிலையில் அமைந்த அழகான திரிகூட பர்வதத்தில் இருக்கும் குகைக்குள்ளே போய் வாழ்ந்து வா. அங்கு ஆதி காலத்திலிருந்து ஒரு 3 மகாசக்திகள் உரைகின்றன. அந்த அற்புதமான குகைக்குள் போனால் அந்த 3 மகாசக்திகளின் பிண்டங்களை நீ பார்ப்பாய். அங்கு போவதற்கு முன்னால் பாதையில் பைரவ பலி போன்ற அநேக பயங்கர அரக்கர்களை நீ வீழ்த்த வேண்டிய நிலை வரும். அதற்குப் பிறகு நீ போய் குகையில் அமர்ந்து உறுதிமிக்க உன் தவத்தை தொடர்ந்து பின்னாளில் வரும் கல்கி அவதாரத்தை பார்க்க காத்திரு. தேவி திரிகுட்டா, காலப்போக்கில் பக்தர்கள் உன்னை வைஷ்ணவதேவி என்று அழைப்பார்கள். அதனால் அன்பர்கள் அழைக்கும் வைஷ்ணவதேவி என்ற பெயர் நிலைத்துவிடும். அந்த இடமானது ஆற்றல் மிக்க வானரங்களால் பாதுகாக்கப்படும். அங்கு அன்பர்களால் உன் புகழ் சிறக்க இருக்கிறது. இப்பூமண்டலம் முழுதும் உன் பெருமை பேசப்பட இருக்கிறது. நீ புரியும் அற்புதங்களால் அடியார்களின் இதயமே நிலையாக நல்லெண்ணங்களால் நிரப்பப்படப் போகிறது. உலகத்தில் எங்கிருந்தெல்லாமோ கோடிக்கணக்கானவர் உன் பூஜைக்காக நீ அமர்ந்த திரிகூடம் வருவார்கள். அவ்விடத்தை பார்த்தவுடனேயே வந்தவர் விருப்பம் நிறைவேறி நிம்மதி பெறுவார்கள்.
பிரபு,
இந்த நீண்ட கதையை அன்பர்களுக்கு விளக்கிச் சொல்கிறது இந்த தொடர். ஸ்ரீராமன் சொல்லியுள்ள ஆசி மொழிகளில் இந்த பூமண்டலம் அனைத்திலும் உன் மகிமை பரவப்போகிறது என்றது எத்தனை சத்தியம்! இதை நிரூபிக்கிறது கட்டடையிலே இருந்து மாதாவின் பவனம் வரை சென்று வருகின்ற பக்தர்களின் அற்புத ஈடுபாட்டு பயணங்கள். கட்டடையிலிருந்து ஆலயம் வரை 14 கிலோமீட்டர் தூரமுள்ள இந்த பாதை எந்நேரமும் உறங்குவதில்லை, ஓய்வதில்லை. 24 மணி நேரமும் பக்தர்களின் ஆடலும் பாடலும் இந்த பாதையை தெய்வீக சூழ்நிலையில் வைத்துக் கொண்டே இருக்கும்.
எங்கள் அன்னைக்கு ஜெய், அவளின் கருணைக்கு ஜெய், இனிய தேவிக்கு ஜெய். ஜெய் மாதா ஜெய் ஜெய் மாதா ஜெய் ஜெய் மாதா ஜெய் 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 மாதா. தெய்வத்தாயே நீயே, திருவடி நிழல் தேடி நடந்தே வந்தோமே.
அன்னை அன்னை எம் அன்னை, அனைவரும் துதிப்பார் தினம் உன்னை. எது வழி எது வழி உன் திருவிழி அசைவினில் கண்டோமே. அது வழி அது வழிதான் எங்கள் வழி என்பதை உணர்ந்தோமே. பக்தி வேண்டும் உன்னிடமே, பக்தர் நெஞ்சம் உன் வசமே. எது வழி எது வழி உன் திருவிழி அசைவினில் கண்டோமே. அது வழி அது வழிதான் எங்கள் வழி என்பதை உணர்ந்தோமே. பாடிச் செல்வோம், பக்தியில் சொல்வோம், அனைவரும் சொல்வோம்,
மாதா நாமம் மாதா நாமம் மாதா நாமம்
அர்ச்சனை செய்வோம்.
மாதா நாமம்.
அவளே மகாலட்சுமி, அவளே மகாமாயா, தேவியர் எல்லாம் எங்கள் வைஷ்ணவி தேவி. தேவியர் எல்லாம் எங்கள் வைஷ்ணவி தேவி.
தாயே துணை வந்து விடு,
வா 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 வா
எங்கள் நெஞ்சில் நின்று விடு,
நல்ல செய்தி சொல்லிவிடு, நாங்கள் வாழ அள்ளிக் கொடு.
வா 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 வா. ஆயிரம் நாமங்கள் உன்னை பாட, ஆனந்த பரவசம் உன்னை நாட. எது வழி எது வழி உன் இருவிழி அசைவினில் கண்டோமே. அது வழி அது வழிதான் எங்கள் வழி என்பதை உணர்ந்தோமே.
போகும் பாதையில் முதலில் பார்ப்பது பானகங்கையின் கண்ணுக்கினிய காட்சி. இங்கே மாதா அன்புக்கினிய சிங்கம் பருகும் நீருக்காக நிலத்திலே பானத்தை போட்டு பருக கங்கை தந்தாள். பிறகு சரணபாதுகையின் அடையாளங்கள். இங்கே மாதாவின் சரண சின்னங்கள் இருக்கின்றன. அதன் பிறகு ஆதிகுமாரியின் வாசலை பார்க்கிறீர்கள். இங்கே பைரவபலி மாதாவை பின்தொடர்ந்து செல்ல கொதிக்கும் குகைக்குள் நுழைந்தான். பிறகு சாந்தி சத்தின் அற்புதமான காட்சியை பார்க்கிறீர்கள். முடிவிலே மாதாவின் பவனம் வரை பயணித்து பக்தர்கள் மாதாவின் குகையின் முன்னால் அமர்ந்து மாதாவின் பெருமையை பாடுகின்றார்கள்.
மாதா வைஷ்ணவி மாதா வைஷ்ணவி, ஆதாரமும் நீ ஆதாரமும் நீ. எது வழி எது வழி உன் அசைவினில் கண்டோமே. அது வழி அது வழிதான் எங்கள் வழி என்பதை உணர்ந்தோமே. மாதா வைஷ்ணவி மாதா வைஷ்ணவி, ஆதாரமும் நீ ஆதாரமும் நீ, எது வழி எது வழி உன் இருவிழி அசைவினில் கண்டோமே. அது வழி அது வழிதான் எங்கள் வழி என்பதை உணர்ந்தோமே.
இறுதியில் அந்த தெய்வீக குகைக்குள்ளே பக்தர்கள் மூன்று பீடங்களை தரிசிக்கின்றார்கள். இந்த குகைக்குள்ளே மூன்று பீடங்கள் இருக்கிறதல்லவா? மையத்தில் இருக்கும் பீடம்தான் மாதா மகாலட்சுமி. வைஷ்ணவி மாதா மூ உலகத்துக்கும் மாதா. இவள் விஷ்ணுவின் பக்தை, விஷ்ணுவினுடைய சக்தியின் வடிவினள். ஸ்ரீ மகாலட்சுமியின் வைஷ்ணவி அவதார கதை உண்மையில் சமுத்திரம் கடைவதிலேயே தொடங்குகிறது. அப்போது கடல் அரசன் தேவி லட்சுமியின் பிதா என்ற முறையில் அவளை கன்னியாதானம் செய்தார். அப்போது அவர் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை.
செல்வ திருமகள் கல்யாணம் இதை நடத்தி வைக்க வந்திருக்கும் அனைவருக்கும் வாழ்த்து சொல்வோம். இது தெய்வத்தின் கல்யாணம், இதில் கலந்து கொள்ள வந்திருக்கும் உறவினர்கள் அனைவருக்கும் வாழ்த்தும் வணக்கமும் சொல்லுகின்றோமே.
பாவம் ஒரு ஆசை அவர் மனதை பாதித்தது. அன்று அவர் லட்சுமியை கன்னியாதானம் செய்து பெற்ற தந்தைக்குரிய சந்தோஷம் அடைந்தார். பாவம் அது அரையளவு சந்தோஷம். அதனால் அவர் ஒரு நாள் பகவதி மகாலட்சுமியிடம் முறையிட்டார்.
ஜெயலக்ஷ்மி மாதா, ஜெய மகாலட்சுமி மாதா, ஜெயலக்ஷ்மி மாதா, ஜெய மகாலட்சுமி மாதா.